அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் ஒரு கலைஞரை சந்திக்க வந்திருக்கின்றேன். உண்மையிலேயே சொல்ல போனால் எங்கள் தமிழர்கள் உலகெங்குமே பரவலாக இலைமறை காய் போல எங்குமே பரந்து காணப்படுகின்றார்கள். நிறைய கலைஞர்கள் அப்படித்தான். ஏனென்று சொன்னால் அதற்கு ஏற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்காததுதான் ஒரு காரணம் என்று நான் சொல்ல முடியும். அந்த இடத்தில் இப்பதான் ஒவ்வொருத்தராக வெளிவந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு கலைஞர்களுமே. இதைத்தான் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று நீங்களும் சொல்லுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது அந்த கலைஞர் ஆர் என்றதை நான் பார்க்க போகின்றேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அம்மா.
இப்பொழுது அண்ணாதான் திரு சிவநேசன் அவர்கள் ஜெர்மனியில் வசிக்கின்றார். அவர் இவ்வளவு காலமுமே என்னை பொறுத்த மட்டில் அவர் இலைமறை காய் போலதான் இருந்து வருகின்றார் என்று எனக்கு தெரிகின்றது. இப்பொழுது அண்ணாவை தெரியாதவர்களுக்காக அண்ணா தன்னை அறிமுகம் செய்து கொள்ளுவார்.
அனைவருக்கும் இனிய மதிய 9 இணையதளத்தினுடைய சகோதரருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
வணக்கம்.
என்னை சொல்லுகின்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரியவன் இல்லை, அப்படி பெருசாக ஒன்றும் இல்லை. கடந்த என்னுடைய கலைப்பயணம் என்பது கிட்டத்தட்ட 78ஆம் ஆண்டு தொடக்கம் எனக்கு அறிவு வளர்ந்த காலங்களில் செய்து கொண்டிருக்கின்றேன்.
78ல இருந்து
77 அன்று ஒரு ஆசிரியராக என்னுடைய தொடர்ந்த பயணம் இப்பொழுதும் அதே பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். இங்கே புலம்பெயர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 33 34 ஆண்டுகளுக்கு முதல் ஒரு வானொலியை உருவாக்கியிருந்தேன். FM வானொலி பண்பலையிலே இருக்கக்கூடிய வானொலியை ஜெர்மன் tamil இரண்டு மொழியிலே செய்திருந்தோம்.
ஆமா,
அதனைத் தொடர்ந்து மாறும் வாழ்கின்ற வீடியோ பத்திரிகை, அதனைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு முதல் இணைய தொலைக்காட்சி மூலம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
மற்றது சிறுவர் நூலை 2000 ஆண்டில் 98ஆம் ஆண்டு வெளியிட்டிருந்தேன். புதிய மலர்கள், பேசும் கிளிகள், குரலும் குழந்தைகளும் 3 சிறுவர்களுக்கான இலக்கிய நூல்களை ஒன்றை படித்தேன்.
ம் ம்
இப்படியே என்னுடைய கலாப்பயணம் தொடர்கின்ற இதுதான் என்னுடைய என்னை பற்றிய சிறு தகவல்.
தகவல். நீங்கள் இலங்கையில் இருக்கும் போதே இப்படியான ஈடுபாடுகள் உங்களிடம் இருந்ததா?
நிச்சயமாக நான் இலங்கை சாகித்யத்தில் இருந்தவாறு ஒரு 76ஆம் ஆண்டு நாங்கள் எங்களுடைய ஆனைக்கோட்டை மண்ணிலே இருக்கக்கூடிய அதாவது பாசிய சாலைக்கு மூலம் நாங்கள் அந்த நிகழ்வுகளை நாங்கள் அங்கேயே தைப்பொங்கல் நிகழ்ச்சிகள் மற்றும் சிவராத்திரி நிகழ்வுகள் மற்றும் கலை நிகழ்வு எங்கள் ஊர் வட்டத்திலே செய்திருந்தோம்.
செய்திருந்தீர்கள்.
நான் அன்று என்னுடைய காலத்திலே தாயத்திலே படிப்பிக்கிற காலத்திலே எங்களுடைய வீட்டிலே தான் என்னுடைய பாடசாலை நடத்தி கொண்டிருந்தேன். அந்த காலத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நாங்கள் கலை விழாக்களை ஒரு நிகழ்வு வருகின்ற போதெல்லாம் செய்திருக்கின்ற அனுபவம் இருக்கின்றது.
எவ்வளவு காலம் நீங்க அங்க படிப்பித்திருக்கின்றீர்கள்?
நினைக்கிறேன் ஒரு 77ஆம் ஆண்டு துவங்கி 78ஆம் ஆண்டு நிரந்தர பாடசாலை ஆக்கி அதிலிருந்து நான் இங்கே வரும் வரையும் 82ஆம் ஆண்டு வரையும் படிப்பித்திருக்கின்றேன்.
நிறைய காலங்கள் தான்.
வந்து
அதற்கப்புறம் இங்கு வந்து நீங்கள் படிப்பித்தலை தொடர்ந்தீர்களா? படிப்பித்து கொண்டிருந்தீர்களா?
இங்கே வந்து சிறிது காலம் எங்களுக்கு ஆரம்ப காலங்கள் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. பின்னர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டளவில் ஒரு பாடசாலை எங்கள் நகர் 5-6 கிராமங்களை ஒன்றிணைத்து நான் வாழ்கின்ற நகரத்திலே ஒரு பாடசாலையை தொடங்கி நீண்ட காலமாக இப்போ இன்று வரை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.
கிடைக்கல. படிப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதை ஒரு நீங்கள் இவ்வளவு காலமும் உண்மையிலேயே ஜெர்மனியில் படிப்பித்து எங்கள் தமிழர்கள் படிப்பிக்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு பொது சேவையாகவே தங்கள் சுயநலம் இல்லாமல் பொது நலமாகவே நிறைய மக்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். எங்கள் tamil பிள்ளைகள் எங்கள் பரம்பரையாக வர இருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற எங்களோட tamil பரம்பரை தமிழை மறந்துவிடக் கூடாது என்றதுக்காக இதை செய்து கொண்டு உண்மையில் வருகின்றீர்கள். உண்மையிலேயே போற்றத்தக்கது. இதை விட நீங்கள் வேறு என்ன பொது சேவையாகவோ அல்லது உங்களுக்கு உங்கள் ஆர்வங்களை என்னென்ன துறையில் காட்டுகின்றீர்கள்? இங்கே
எனக்கு சொல்ல போனால் பல வகையில் எல்லாத்திலும் ஆசை, எல்லாத்திலுமே ஆர்வம் உள்ளவன் வந்து தனி எழுத்துறை மட்டும் இல்லை, கலைத்துறை இல்லை, வீடியோ துறை, போட்டோன்னு சொல்லி எல்லா வகையான துறைகளிலுமே ஒரு ஆர்வம் உள்ள ஒருவன் வந்து அந்த வகையிலே நாங்கள் 96ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் ஒரு நான் என்னுடைய சகோதரர்கள் இணைந்து ஒரு ஒளிப்பதிவு கூடத்தை அமைத்து அங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தோம்.
செய்து கொண்டு
அது இன்று வரையும் அந்த பயணம் தொடர்கின்றது. அதை தொடர்ந்து மற்ற மற்ற கவிதை பகுதிகள் என்றால் கிட்டத்தட்ட இதுவரை சிறுவர்களுக்காக ஒரு 500 சிறுவர் பாடல்கள் எழுதியிருப்பேன். ஒரு 200க்கும் மேற்பட்ட விடுதலை பாடல்கள்.
எழுதியிருக்கிறீர்கள்.
இப்படி ஆமாம், 3 நூல்களை வெளியிட்டிருக்கின்றேன்.
நூல்கள் வெளியிட்டு இருக்கின்றீர்களா? எழுதி
கிட்டத்தட்ட 500 நூல்கள் பாடல்கள் அடங்கிய நூல் 2 வெளியிட்டிருக்கிறேன். வந்து ஒன்று 96ஆம் ஆண்டு, 2 98ஆம் ஆண்டு நினைக்கிறேன் இரண்டாவது நூல்.
அது எந்த ஆண்டுகள்ல நீங்கள்? இரண்டும்
2010ஆம் ஆண்டு ஒரு அதில் என்னுடைய நூலில் இருந்த பாடல்களை 16 பாடல்களை நண்பன் தேவராஜ் அவர்கள் இசையமைத்திருந்தார்கள். இங்கே பிறந்து வளர்ந்த குழந்தைகளை வைத்து 16 பாடல்களுக்கு ஒரு ஒலிப்பேழை ஒன்றை நாங்கள் வெளியீடு செய்திருந்தோம். அதனை தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் 2010ஆம் ஆண்டு இங்கே வந்தபோது அவர் கரங்களினால் அந்த ஒலிப்பேழை வெளியீடு செய்திருந்தோம்.
வெளியீடு செய்திருந்தீர்கள்.
அதன் பின்னர் என்னுடைய நூல் இன்னொரு நூலுடைய இரண்டாவது பகுதியை நாங்கள் தாயகம் சென்று நான் படித்த ஆனைக்கோட்டை பால் சுப்பிரமணிய வித்தியாசாலை பாடசாலையிலே நான் படித்த பாடசாலையில் அங்கே சென்று இரண்டாவது நூலை இரண்டாவது முறையாக வெளியீடு செய்திருந்தேன்.
மிக
அதை தவிர இப்பொழுது என்னுடைய பேர் சிவநேசன் அறநெறி பாடசாலை என்று முல்லைத்தீவில் ஒரு பாடசாலையை நடத்தி வருகின்றேன்.
எவ்வளவு காலமாக?
அது இப்போ கிட்டத்தட்ட இரண்டாவது ஆண்டு தொற்றிருக்கின்றது.
மற்றது அதை விட்டு நீங்கள் இப்ப விருது விழா ஒன்று செய்ய இருக்கின்றீர்கள் என்று அறிந்திருந்தேன். இது எத்தனையாவது தடவையாக இந்த விருது விழா செய்கின்றீர்கள்?
இது இரண்டாவது தடவை நாங்கள் மன்னிக்கவும், 2017ஆம் ஆண்டு ஒரு விழா செய்திருந்தோம்.
முதலாவது.
அது ஒரு குறைந்த எண்ணிக்கையான கலைஞர்களை தான் கௌரவிப்பு செய்திருந்தோம்.
ம்.
பின்னர் அது சில குறிப்பிட முடியாத சில தடங்கல்களால் தொடர்ந்து செய்ய முடியவில்லை.
ம்.
இப்போது நாங்கள் கிட்டத்தட்ட சர்வதேச விருது விழா என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட ஒரே கலைஞர்களை, சிறந்த கலைஞர்களை புலம்பெயர்ந்து வாழக்கூடிய எல்லா நாடுகளிலும் இருந்தும் நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம்.
தெரிவு செய்திருக்கிறீங்க.
அந்த விழா குழுவிலே நீங்களும் இருப்பது என்பது மிக மகிழ்ச்சியை தருகின்றது.
<laughs> மிக்க மிக்க சந்தோஷம்.
நீங்கள் எங்களோடு இணைந்து பயணிக்கின்றீர்கள்.
உண்மையிலேயே இப்படி ஒரு சேவையாக இதுகளை செய்து கொண்டு வரைக்குள்ள எங்கிட மக்களோ எந்த நாட்டில் புலம்பெயர்ந்து இருந்தாலும் அழிந்து போகாமல் புத்துயிர் பெற்று வருவதை இட்டு உண்மையில மிகவும் சந்தோஷம் அடைகின்றது. அதுக்காக எல்லா மக்களுமே உண்மையில் அதற்கு உதவி புரிவார்கள் என்று நினைக்கின்றேன். மற்றபடி இது எப்ப நீங்க இந்த விழா செய்கிறீர்கள், இதை பார்க்கின்ற மக்களுக்கு உங்களை சில கூடுதலாக மக்கள் இதுதான் புதுசாகவே பார்ப்பார்களோ தெரியாது. அந்த ரீதியில் அப்படி பார்ப்பவர்களுக்கு நீங்கள் எப்ப இது செய்கின்றீர்கள், எந்த டேட்டில செய்கிறீர்கள் என்ற விளக்கங்களை கொஞ்சம் அவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள்.
இது நாங்கள் எதிர்வரும் இந்த ஆண்டிலே சித்திரை மாதம் 26ஆம் தேதி நாங்கள் டோட்மண்ட் மாநகரிலே செய்கின்றோம்.
டோட்முண்ட்
ஆமாம், நிச்சயம். இது ஒரு நார்மலாக இது ஒரு சாதாரணமாக ஒரு பெரிய நிறுவனம் எடுத்து செய்ய வேண்டிய கடமை அல்லது இங்கே உள்ள பெரிய அமைப்புகள் செய்ய வேண்டிய கடமை. ஆனால் இது ஒரு தனி மனிதனாக செய்வதென்பது சற்று கடினம் இருந்தாலும் கூட என்னுடைய நீண்ட நாள் ஆசை, எங்களுக்குடைய இனம் வந்து இன்றும் இங்கே இங்கே அலைவதற்கு காரணம் எங்களுக்கான ஆவணப்பதிவு என்பது ஒரு இனத்துக்கு முக்கியம்.
வேண்டிய கடமை முக்கியம்.
அந்த ஆவணப்பதிவை எங்களுக்கு மூத்தவர்கள் அல்லது எங்களை வழிநடத்துகின்றவர்கள் தான் அதை செய்ய வேண்டியது ஒரு சமுதாயத்துடைய கட்டாயம், ஆனால் கடமையும் கூட.
உண்மைதான். கட்டாயமும் கடமையும் உண்மைதான்.
ஆனால் அது என்ன சில சொல்ல முடிய நடைமுறை சிக்கல் காரணமாக அதில் இங்கே அது இயங்கவில்லை.
இயங்கும்.
எனவே நான் என்னால் முடிந்தவற்றை
இல்லை, இது இயங்காம போனதுக்கு காரணம் வேலை பளுவா அல்லது பொருளாதாரமா?
இது இல்லை, இது இரண்டு காரணங்கள்னு சொன்னால், எங்க போனோம்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு தமிழோடு இணைந்து பயணிக்கின்ற தமிழை வளர்க்கின்றவர்கள் தேசிய சம்பந்தமானவர்கள் தான் இதை செய்ய வேண்டும்.
இரண்டுமே. உண்மைதான்.
இது தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கான பணி அல்ல.
பணி அல்ல.
இதே ஒரு இனத்துக்கான ஒரு முடிவென்று அந்த இனத்தை வழிநடத்துகின்றவர்கள், அந்த இனத்துக்காக கொண்டு செல்கின்றவர்களுடைய கட்டாயமான பணி. அவர்களால் இந்த ஆவணங்களை பதிவு செய்ய வேண்டும்.
ம்.
இங்கே புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்களுடைய அவருடைய திறமைகளை எல்லாத்தையும் அங்கே அவர் பதிவாக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை ஒரு அமைப்பாக செய்தால் அதுக்கு இன்னும் பெருமதி கூட. ஆனால் ஒரு தனி மனிதனாக செய்கின்ற போது தனி மனித பொருளாதார பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, நிறைய கடினங்கள் இருக்கின்றது.
பொறுமதி கூட. ஆமா. நிறைய கஷ்டங்கள் ஏற்படும்.
எனவே உங்களை போன்ற நல்ல உள்ளங்களுடைய ஒத்துழைப்பின் மூலம் நாங்கள் இதனை செய்ய வேண்டும் என்ற என்னுடைய ஆசை, இதனை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்வது இறைவனுடைய அருளோடு நிச்சயமாக அது ஒரு நல்ல நிகழ்வாக அமையும் என்று நம்புகின்றேன்.
இறைவனின் அருளால் உண்மையில் உங்களுடைய மனதுக்கு நல்லதாக நல்லபடியாக நடந்தேறும் என்ற நம்பிக்கை உண்டு. நீங்கள் மக்களிடமிருந்து எப்படியான உதவியை எதிர்பார்க்கின்றீர்கள் நல்லபடியாக இதை செய்து முடிப்பதற்கு?
உதவி என்றது மக்கள் முடிந்தவரையும் எல்லோரும் அந்த நிகழ்வுக்கு வந்து பெறக்கூடிய அந்த நாங்கள் கலைஞர்களை வந்து நீங்கள் வாழ்த்தி அவர்களை எல்லோரும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்றுதான் என்னுடைய முக்கியமான நோக்கம்.
கலந்து கொண்டு. ஆமாம்.
மற்றபடி பொருளாதார ரீதியாக அதனை முடிஞ்சவரை நான் அதை முயற்சி செய்கின்றேன். வேறு சில நண்பர்கள் தாங்கள் கரம் கொடுப்பதாக இருக்கின்றார்கள்.
உண்மையிலேயே மிக்க நன்றி. இப்படியான ஒரு நிகழ்வுகள் இப்ப பெரிய மூத்தவர்களால் இதை செய்து கொண்டு வரும்போது அது ஒரு பெருமதி மிக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அதை நினைக்கும் போது உண்மையில் எல்லோருமே இதை அடுத்தடுத்து இதை பார்ப்பவர்களோ, பெரியவர்கள், வயதுக்கு மூத்தவர்கள், அறிஞர்கள், கலைஞர்கள் இப்படியான விஷயங்களை செய்து வரும்போது எல்லோருமே ஒரு அதை அந்த நிகழ்வை செய்து யார் யாரை அதை கூப்பிட்டு அழைத்து அதை விருது வழங்கும் போது அவர்களுக்கும் ஒரு சந்தோஷம், நிகழ்ச்சி நடத்துபவர்களையும் மற்றவர்கள் வாழ்த்தி அவர்களும் ஒரு மகிழ்ச்சி அடைகின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது என்றுமே வளர்ந்து கொண்டு போக வேண்டும் என்று என்னுடைய விருப்பமும் கூட, உங்களுடைய விருப்பமும் அது என்றுதான் நினைக்கின்றேன்.
நிச்சயமா உங்களை போன்ற நல்ல உங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் சந்தர்ப்பத்திலே நாங்கள் எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்து இதனை நாங்கள் முன்னெடுப்போம் என்று நினைக்கின்றோம். தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றதனுடைய ஆசை.
உண்மையிலேயே நீங்கள் யாரின் உதவி வேணும் என்று தேவைப்பட்டால் அவர்களை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டால் அவர்கள் இயலுமான அளவு அவர்கள் எப்படியாவது உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் தமிழர்கள் அப்படிப்பட்டவர்கள், கேட்டோருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள்.
நிச்சயமாக பலர் தாங்களாய் முன் வந்திருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்னும் பல நண்பர்கள் சேர்வார்கள் என்று எண்ணுகின்றேன்.
ஆமா,
இது ஒரு ஒட்டுமொத்தமான எங்களுடைய tamil இனத்துக்கான ஒரு பெருமை தானே. ஒரு சர்வதேச விருது விழான்றது ஐரோப்பாவில் நடக்கின்ற முதலாவது விருது விழா.
உண்மைதான்.
அதுவும் குறிப்பாக நாங்கள் America, Canada, London, Australia, Ilangai, India போன்ற நாடுகளிலிருந்து கூட பெரும் அறிஞர்கள், கலைஞர்களை நாங்கள் இங்கே அழைக்கின்றீர்கள்.
அழைக்கின்றீர்கள்.
இங்கே நிகழ்வுகளை பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் இது கூடி நடக்கின்றது
இல்லை இப்போ அதாவது நிகழ்வுன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ அதிகமான கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேல் இப்போது விண்ணப்பித்து விட்டார்கள். ஆனால் அந்த நிகழ்வுகள் அப்படி அனைவரையும் ஒரே நாளிலே நாங்கள் அவனை கௌரவிக்க முடியாது. நாங்கள் இந்த வரை கிட்டத்தட்ட குறைந்த அளவு ஒரு 50 பேர் மட்டும் இணைத்திருக்கின்றோம்.
இருக்கின்றீர்கள்?
அவர்களை தொடர்ந்து வேறு எதிர்வரும் காலங்களிலே ஒவ்வொரு ஒரு மற்றவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் நிச்சயம்.
காலங்கள் மற்றவர்களுக்கும் அந்த இடத்தை வாய்ப்பை கொடுத்து வருவீங்கள்.
இதிலே முக்கியமானது மிக நீண்ட காலமாக பணியாற்றுகின்றவர்கள், மிகவும் கடுமையான காலங்களில் பணியாற்றுகின்றவர்கள், இளையோர்கள், இங்கே பிறந்து வளர்ந்த இளையோர்கள், இவர்களையெல்லாம் நாங்கள் ஒரே முறையிலே உள்வாங்குகின்றோம்.
அவர்கள்
காரணம், கடந்த காலங்களிலே எங்களுடைய நிகழ்வுகளிலே இளையோர்களுடைய பங்களிப்புன்றது குறைவாக இருக்கின்றது. மற்றது பலர் குறை சொல்கின்றார்கள், இளையோர்களை உள்வாங்குவதில்லை, எல்லா நிகழ்விலும் முதியோர்கள் நிற்கின்றார்கள் என்று. அந்த குறையையும் இந்த நிகழ்விலே தீர்க்க வேண்டும் என்று முயற்சி செய்ய வேண்டும், இல்லை செய்வதற்கான முடிவெடுத்துக்கொண்டு இளையோர்களையும் நாங்கள் உள்வாங்கின்றோம்.
நிவர்த்தி
அதே போன்று முதியோர்களையும் அறிஞர்களையும் நாங்கள் உள்வாங்குகின்றோம்.
எல்லாரையும் உள்வாங்குகிறீர்கள். மிக்க நன்றி. உண்மையிலேயே இவ்வளவு நேரமும் என்னோடு இந்த நேரத்தை ஒதுக்கி மக்களுக்கு இந்த விஷயத்தை தெரிவித்தமைக்கு உண்மையிலேயே மிக்க நன்றி. மீண்டும் இந்த விழாவுக்கு எல்லாரும் கலந்து கொள்வார்கள், வந்து இதில் பங்கேற்றுக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கும் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. எல்லோரும் இதை செய்வார்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். மிக்க நன்றி அண்ணா. மிக்க நன்றி.
உங்களுக்கு மிக்க நன்றி. மதி 9 இணையதளத்தின் யூடியூப் வழியாக பார்க்கிற நேயர்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. அவர் இந்த குறுகிய நேரத்திலே அவர் மிக மிக நீண்ட தூரங்களிலிருந்தே வந்து தன்னுடைய நேரங்களையும் பார்க்காமல் இந்த நிகழ்வை அவர் ஒளிப்பதிவாக செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தார். அவருக்கும் இந்த வழியிலும் மிக நன்றி. அவரோடு இணைந்த அவருடைய கணவனுக்கும் மிக்க மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றி அண்ணா. இப்படியான விடயங்களுக்காக எப்பவுமே நாங்கள் ஒரு கொஞ்சம் கஷ்டப்படுவது அது பெரிய கஷ்டம் அல்ல என்று கூறிக்கொண்டு மீண்டும் இந்த பணிகள் தொடர்ந்து வளர்ச்சியடைய வாழ்த்தி கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கம்.